ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு இம்யூனிட்டி பூஸ்ட் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி, நெல்லிக்காய், புதினா வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்தெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் 10 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு இஞ்சி ஒரு 3 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். புதினா பாருங்கள், கையில் எடுத்து இப்படி அமுத்தினா சின்னதாக ஒரு பிடி எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இல்லை, சின்னதாக ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேன். எல்லாமே கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டாச்சு. இஞ்சி வந்து தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்தோம்னா, இஞ்சி வந்து சளி இருமலுக்கு ரொம்ப நல்லதுங்க, நல்லா ஜீரணமும் ஆகும். அதே போல் நெல்லிக்காயும் நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, முடி வளர்கிறதுக்கு நல்லது, நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளதுங்க. புதினாவும் நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். நிறைய மூணுமே நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள பொருள் தான் நம்ம எடுத்துருக்கிறதுலாம். கழுவிட்டு தண்ணி ஊற்றாமல் மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். முடிஞ்சளவு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ஒரு 10 நாள் வரலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது முடிஞ்சளவு நைஸாக எடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மூணுமே நார் சத்து தாங்க, அதனால் ரொம்ப கண்மை மாதிரிலாம் அரையாது, ஓரளவுக்கு தான் குறை குறைப்பாக தான் அரையும். இந்த மாதிரி சாக்லேட் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த மோல்டில் நம்ம போட்டுக்கலாம். மோல்டு இல்லாமல் நம்ம செய்துக்கலாங்க. அதுவும் நான் எப்படின்னு காமிக்கிறேன். ஐஸ் க்யூப்ஸில் போட்டால் எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். மோல்டில் போட்டு நல்லா அமுச்சு விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் பெரிய சைஸே செய்துக்கலாம். அப்போ தான் ஒரு பீஸ் எடுத்து நம்ம போட்டோம்னா ஒரு ஒன் டைம் குடிக்கிறதுக்கு சரியாக போகும் நம்மளுக்கு. வச்சதுக்கு பாருங்க, நல்லா இப்படி உருண்டை பிடிச்சி அப்படியே தட்டில் வச்சிடலாங்க. எல்லாமே உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா செட் ஆகணும். அது வரலும் ஃப்ரீசரில் வச்சிடலாம். நான் ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கெட்டிமாயிடுச்சு. எடுத்தால் அப்படியே வந்துருங்க, டக்குன்னு வந்துடும். பாருங்கள், நல்லா தூக்கி போட்டாலும் உடையவே இல்லை. நான் ஒரு கையில் கேமரா வச்சுருக்கனால என்னால் 2 கையை யூஸ் பண்ணி எடுக்க முடியல. எடுத்து காமிக்கிற பாருங்க. சிலிக்கான் மோட்லேருந்து எடுக்கிறதும் ஈஸியாக தாங்க இருக்கும். நம்மளுக்கு ஒரு ஷேப்பாகவும் கிடைக்கும். ஷேப்பாக இருந்தாலும் தண்ணியில் போட்டால் கரைஞ்சிரும். அதனால இந்த மாதிரி உருண்டை கூட பிடிச்சி வச்சுக்கலாம், ஈஸி தான். அதுவுமே கண்ணாடி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். தண்ணி சுடு தண்ணி ஊற்றிட்டுங்க. ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கிட்டேன் ஒரு டம்ளரில். தண்ணி ஊற்றிக்கலாம். இது உங்களுக்கு வெல்லம், நாட்டு சக்கரை, தேன் எது விருப்பப்பட்டாலும் போட்டுக்கலாங்க. நான் எதுவுமே போடல, அப்படியே குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்லாம் சொல்ல முடியாதுங்க, நல்லாயிருக்கும். அப்படியே குடிச்சிக்கலாம். காலையில் வந்து வெறும் வயிற்றுலையும் குடிச்சிக்கலாங்க. சுகர் இருக்கவங்க, தைராய்டு இருக்கவங்களுக்குலாம் ரெகுலராக இது குடித்தா ரொம்பவே நல்லதுங்க. அப்படியே ஸ்டோர் பண்ணி பாக்ஸில் வச்சுட்டு மறுபடியும் தேவையானப்போ அடுத்த நாள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.